தாரா கிஷோரை காதலிப்பதாக சொன்னதும் கிஷோர் என்ன சொல்ற என அதிர்ச்சியானான். மேலும் அவள் அவனை பார்க்கும் போதெல்லாம் அவளின் கண்களுக்குள் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதை அவனால் பார்க்க முடிந்தது. உடனே தாரா, நான் பொய் சொல்லல கிஷோர், உண்மைதான் சொல்றேன். உங்களோட இந்த எளிமையான வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என இதயத்திலிருந்து சொல்வது போல் சொன்னாள். ஓ என அவளை கூர்ந்து பார்த்தான். என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், அதனால இதெல்லாம் ஒத்து வராது, விட்டுடுங்க என கிஷோர் சொன்னான். அவள் ஏதோ ஒரு காரியத்துடனே தன்னிடம் பேசுவதாக அவன் நினைத்தான். மேலும் அவளிடம் இருந்து விலகியிருப்பது நல்லது என்றும் நினைத்தான். ஆனால் தாரா இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அவன் என்ன சொல்லி தப்பிக்க முயன்றாலும் அவனை எப்படியாவது மடக்கிவிட வேண்டும் என்பதில் தாரா உறுதியாக இருந்தாள். மிஸ்டர் கிஷோர், நான் உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு என் வீட்டில் கணேஷுங்கிறவரோட கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு உங்களை மாதிரியான ஒரு எளிமையான ஆள் தான் வேணும். அதான் நான் உங்ககிட்ட இப்போ வந்து நிற்கிறேன். தயவு செஞ்சு என்னை ஏற்றுக்கோங்க. நான் உங்கள் கூட டேட்டிங் போனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என் கல்யாணத்தை கண்டிப்பாக நிறுத்திடுவாங்க. எனக்கும் அதுதான் வேணும் என அவனிடம் உண்மைகளை சொல்வது போல சொன்னாள். ஆனால் கிஷோருக்கு அவள் சொல்வது எதையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் மௌனமாகவே நின்றான். மேலும் அவன் முகத்தில் ஒரு தயக்கம் தெரிந்தது. கிஷோரின் மௌனத்தை பார்த்து அவனை எப்படியாவது தன்னை கவனிக்க வைக்க வேண்டும் என யோசித்துக் கொண்டிருந்தாள். அவனது முகத்தில் தெரிந்த தயக்கத்தை பார்த்ததும் உடனே அவள் கண்களில் இருந்து கண்ணீர் சிந்தினாள். கிஷோர், எனக்கு ஏதாவது பதில் சொல்லுங்க. எனக்கு தெரியும் நீங்க ரொம்ப நல்லவர்னு. நான் உங்களை இழக்க விரும்பல என அழுகையுடன் மெதுவான குரலில் சொன்னாள். அவளது அழுகையை பார்த்ததும் அவனது மனம் சற்று இறங்கியது. ஆனால் அவனது உள்மனது உறுத்தியது. சரி, என்னதான் திட்டம் வைத்திருக்கிறாள் என்று பார்ப்போம் என்று எண்ணியவன் சிறு யோசனைக்கு பிறகு அவளுடன் டேட்டிங் மட்டும் செய்ய ஒப்புக்கொண்டான். அப்போது அவள் கண்களில் கண்ணீருடன் சிரித்தாள். அப்போது கிஷோர், ஆனா ஒரு கண்டிஷன் என்றான். உடனே தாரா கண்களை துடைத்துக் கொண்டு அவனை பார்த்தாள். என்னை பத்தின எந்த ஒரு விஷயத்தையும் நீ சுமிதா கிட்ட சொல்லக்கூடாது என கிஷோர் மீண்டும் அவளிடம் கேட்டுக்கொண்டான். தான் யார் என்று காலேஜில் இருப்பவர்களுக்கு தெரிந்தால் அது தேவையில்லாமல் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று அவன் தயங்கினான். கண்டிப்பா சொல்ல மாட்டேன் என்றாள் தாரா. அவன் இதை அவளிடம் சொல்லவில்லை என்றாலும் சுமிதாவிடம் கிஷோரை பற்றிய உண்மையை சொல்லும் எண்ணம் அவளுக்கு இல்லை. ஏனெனில் கிஷோர் ஒரு பணக்காரன் என்று தெரிந்துவிட்டால் சுமிதாவும் கிஷோரை விரும்ப முயற்சிப்பாள் என்று நினைத்தாள். கிஷோரை அவள் அடைய தனக்கு எந்த போட்டியாளரும் இருக்கக்கூடாது என விரும்பினாள். பின் அவர்கள் தங்கள் டேபிளுக்கு சென்றனர். சுமிதா, எங்கு போனீங்க ரெண்டு பேரும் என ஏதோ தெரியாதவளைப் போல கேட்டாள். உடனே தாரா கிஷோரை பார்த்து சிரித்தபடியே அவனுக்கு ஒரு கேக்கை எடுத்து கொடுத்தாள். ஹே ஹேண்ட்ஸம், இதை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் என்று சொன்னாள். சுமிதாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. திடீரென தாரா கிஷோரை அன்பாக நடத்துவதை பார்த்து சுமிதாவிற்கு சரியாக எதுவும் புரியவில்லை. தாரா கிஷோரை ஏமாற்றத் தொடங்கிவிட்டாள் என்றே நினைத்தாள். அவர்கள் டேபிளில் இருந்த கேக்கை சாப்பிட்டனர். சுமிதா கிஷோரை பற்றி எதுவும் அதிகம் யோசிக்கவில்லை. அவளை பொறுத்தவரையில் கிஷோர் ஒரு ஏழை மாணவன், அவ்வளவுதான். சுமிதா கிஷோரிடம், ஏ கிஷோர், தாராவை பத்தி என்ன நினைக்கிற என கேட்டாள். உடனே அவன் தாராவை பார்த்துவிட்டு, அவ ஒரு நல்ல பொண்ணுதான் என்று இழுத்தவாறு சொன்னான். அதனை கேட்டு தாராவுக்கு சந்தோஷமாகியது. மேலும் கிஷோருக்கு தன் மீது ஒரு நல்ல எண்ணம் உருவாகி இருக்கிறது என்றும் நினைத்தாள். அப்போது சுமிதா, அட பாவி, அவ எவ்வளோ அழகா இருக்கிறா பாரு, நீ எல்லாம் அவளோட காதலனா இருக்கிறது அதிர்ஷ்டம், தெரிஞ்சுதா? உன்ன மாதிரியான புவர் கைக்கு பெரிய விஷயம் என்று கிஷோரின் தகுதியை உணர்த்தினாள். சுமிதா பேசி முடித்ததும் தாராவை பார்த்தாள். கிஷோர் இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு தாராவிடம் எல்லை மீறிவிடக்கூடாது என்பதால் தான் அவள் கிஷோரிடம் அப்படி பேசினாள். அப்போது அவன் தகுதி புரிந்து நடந்து கொள்வான் என்று நினைத்தாள். இதற்காக தாரா தன்னை பாராட்டுவாள் என்று நினைத்தாள். ஆனால் தாரா அவளை முறைத்தபடி பார்த்தாள். தாராவுக்கு அவளை அறைய வேண்டும் போல் இருந்தது. அவளது இந்த பேச்சு கிஷோரை காயப்படுத்தும் என்றும் மேலும் தனது திட்டத்தை வீணாக்கிவிடும் என்றும் நினைத்து கோபமானாள். உடனே, சுமிதா, முட்டாள் தன்மா பேசாத என தாரா கடுப்புடன் அவளிடம் சொன்னாள். சுமிதாவுக்கு தாரா ஏன் அப்படி பேசுகிறாள் என்று புரியவில்லை. இருந்தாலும் கிஷோரிடமிருந்து தாராவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்பதையே விரும்பினாள். அதனால் அவள் கிஷோரிடம் சில கோரிக்கைகளையும் சொன்னாள். தாரா உன்னை லவ் பண்றா, நீ அவ சொல்றதை தான் கேட்கணும், எதுவும் திரும்ப பேசக்கூடாது, சரியா என கிஷோரிடம் சுமிதா சொன்னாள். அதனை கேட்டதும் தாராவுக்கு கோபம் இன்னும் அதிகமாகியது. சுமிதா, போதும், இப்படி பேசுறதை நிறுத்திக்கோ என்று மனதுக்குள் கத்தினாள். சுமிதா தொடர்ந்து, நீ அவ கூட டேட்டிங் செய்யும் போது அவளை நல்ல மரியாதையோட தான் நடத்தணும், அவ கையை கூட நீ பிடிக்க கூடாது, புரிஞ்சுதா எனவும், மேலும் அவ யார்கிட்ட வேணாலும் போய் பேசினாலோ இல்ல கட்டி பிடிச்சாலோ இல்ல முத்தம் கொடுத்தாலோ அதை பத்தி நீ எதுவும் அவகிட்ட கேட்கக்கூடாது, அவளுக்கு சில தனிப்பட்ட உரிமையை கொடுக்கணும் என சில கோரிக்கைகளை சுமிதா சொன்னாள். இந்த விஷயங்களை எல்லாம் முன்னாடியே கிஷோருக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவள் நினைத்தாள். கிஷோர் சற்று அமைதியாக, அப்படின்னா நான் அவ கூட டேட்டிங்ல இருப்பேன், ஆனா அவளை தொடக்கூட கூடாது அதானே என்று சொல்லி கண்களை சுருக்கி பார்த்தான். அவ யார்கிட்ட போய் எது பண்ணாலும் நான் எதுவும் கேட்கக்கூடாது, அப்படித்தானே என கிஷோர் அவளிடம் சொன்னான். அப்போது சுமிதா தான் சொன்ன எல்லா விஷயமும் கிஷோருக்கு புரிந்துவிட்டது என்று நினைத்து சிரித்தாள். தாராவுக்கு சுமிதா மீது கோபம் அதிகமாகியது. கிஷோர் தன் கைகளை பிடிக்கவில்லை என்றால் என்னால் எப்படி அவனுடன் நெருங்கி பழக முடியும் என்று யோசித்தாள். மேலும் இவளை பேசவிட்டால் தன் திட்டத்தை பாழாக்கி விடுவாள் என்று நினைத்து சுமிதாவின் கன்னத்தில் கோபமாக அறைந்து விட்டாள். காஃபி ஷாப்பில் இருந்த எல்லோரும் அவர்களை திரும்பி பார்த்தனர்.
கிஷோர் தாராவின் இந்த நடவடிக்கையால் அதிர்ச்சியானான். சுமிதாவின் முட்டாள்தனத்தை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கிஷோரை அவமானப்படுத்தும் என்று நினைத்தாள். சுமிதா கன்னத்தில் கை வைத்தபடியே தாராவை பார்த்தாள். பின் தாராவிடம் சென்று, ஏன் அடிச்ச? நான் உனக்கு நல்லதுக்கு தானே அப்படி பேசினேன் என்று அப்பாவித்தனமாக கேட்டாள். இது பேர் உதவியா? கிஷோர் என் கூட இப்போ டேட்டிங்ல இருக்கிறாரு, அதனால நீ அவர்கிட்ட கொஞ்சம் மரியாதையா நடந்துக்கோ என அவளை தாரா எச்சரித்தாள். பின் அவளது கையை எடுத்துக்கொண்டு கிஷோரின் கையை பிடித்துக் கொண்டாள். தாரா தனக்கு ஆதரவாக இருப்பாள் என்று கிஷோர் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அவள் சுமிதாவை அறைந்தது அவனுக்கு பிடிக்கவில்லை. மேலும் தான் இங்கு இருந்தால் இந்த நிலைமை இன்னும் மோசமாகிவிடும் என்று நினைத்து இருவரையும் சமாதானம் செய்து வைத்துவிட்டு உடனே அங்கிருந்து கிஷோர் கிளம்பினான். கிஷோர் சென்றதும் தாரா கொஞ்சம் அமைதியானாள். சுமிதாவை அறைந்ததை நினைத்து அவள் தர்ம சங்கடமாக உணர்ந்தாள். அப்போது சுமிதா தாராவை பார்த்து மெல்ல சிரித்தாள். தாராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அடி வாங்கிட்டு சிரிக்கிறா, அடிச்சதுல எதுவும் ஆயிடுச்சா அவளுக்கு என தாரா யோசித்தாள். பின் சுமிதா, தாரா, உன் திட்டம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. கிஷோருக்கு உன் மேல நம்பிக்கை வரதானே நீ என்ன அரைஞ்ச என இதுதான் தாராவின் திட்டம் என்று நினைத்து கேட்டாள். உடனே தாராவும் அவளை பார்த்து சிரித்தாள். அவள் ஒரு முட்டாள் என்று நினைத்தாள். பின் அவளை அறைந்ததற்கு மன்னிப்பு கேட்டாள். இருவரும் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து வெளியே கிளம்பினர். அப்போது சுமிதாவுக்கு ஏதோ ஞாபகம் வந்தது போல, தாரா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். முன்னாடி ஒரு பெரிய பணக்காரர் உன் பேங்க்குக்கு வந்ததா சொன்னேல, அவர் நம்பர் எனக்கு கொடுக்கறியா என ஏதோ ஒரு எதிர்பார்ப்புடன் கேட்டாள். அந்த பணக்காரரின் நம்பர் கிடைத்தால் அவள் அவருடன் டேட்டிங் செய்யலாம் என்று யோசித்தாள். அதன்படி அவள் தாராவுக்கு உதவியது போல தாராவும் தனக்கு உதவுவாள் என்று நினைத்தாள். சுமிதா கேட்டதும் தாரா அமைதியானாள். அவள் எதற்காக அவரின் நம்பரை கேட்கிறாள் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. மேலும் நல்ல வேளையாக கிஷோரை பற்றிய உண்மைகள் எதுவும் சுமிதாவுக்கு தெரியவில்லை என்று நிம்மதியானாள். உடனே சுமிதாவிடம், ஓ அவரா, அவர் கொஞ்ச நாளா பேங்க்குக்கு வர்றதில்ல, அவர் வந்தா கண்டிப்பா நான் அவர் நம்பர் வாங்கி உனக்கு தரேன் என்று அசட்டுத்தனமாக சொல்லி தாரா சிரித்தாள். உடனே சுமிதா ரொம்ப நன்றி என சொல்லி சிரித்த முகத்துடன் தாராவை கட்டிப்பிடித்தாள். அப்போது சுமிதா, நீ டேட்டிங் செய்ய நினைக்கிற ஆள் வேற யாரும் இல்ல, கிஷோர் தான். ஆனா இப்போ உன்னால் அவரை நெருங்க முடியாது என மனதுக்குள் தாரா நினைத்து கொண்டாள். அடுத்த நாள் கிஷோர் அவனது படுக்கையில் படுத்திருந்த போது அவனது ரூம்மேட் சரண் வந்து அவனை படுக்கையில் இருந்து வெளியே இழுத்தான். அவனை ரூமுக்கு அருகில் இருக்கும் ஒரு டீ கடைக்கு எதுவும் சொல்லாமல் அழைத்துச் சென்றான். அங்கு சரண் காதலி பிரியா அவர்களுக்காக காத்திருந்தாள். கிஷோருக்கு அவளை அங்கு பார்த்ததும் குழப்பமாக இருந்தது. இவ எதுக்கு இங்க வந்திருக்கா என யோசித்தான். நேராக பிரியா அவள் வந்த விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தாள். கிஷோர், நீ ரேஷ்மாவை காதலிக்கணும் என்றாள். கிஷோருக்கு ஒன்றும் புரியவில்லை, அதிர்ச்சியானான். மேலும் பிரியா தொடர்ந்தாள். ரேஷ்மாவும் ஜானும் இப்ப கொஞ்ச நாளா பண்றது எதுவுமே சரியில்லை. ரெண்டு பேரும் எப்போதும் ஒன்னாதான் இருக்காங்க. எங்களுக்கு ஜான் மேல நல்ல அபிப்பிராயம் இல்லை. எப்படியாவது அவங்கள பிரிக்கணும் என கூறினாள். கிஷோர் பிரியாவையும் சரணையும் ஒரு நிமிடம் பார்த்தான். நீங்க தயவு செஞ்சு வேற யாரையாவது பார்த்துக்கோங்க, என்னால முடியாது என்றான். ரேஷ்மா முன்பு எவ்வளவு கேவலமாக அவனிடம் நடந்து கொண்டாள் என்பதை யோசித்து பார்த்தான். உடனே பிரியா, கிஷோர் தயவு செஞ்சு நீ நிலைமையை புரிஞ்சுக்கோ. ரேஷ்மா இப்பெல்லாம் எங்க கூட சரியாவே பேசுறதில்ல. ஜான் கூட தான் அதிகமா பேசுறா. இது எங்களுக்கு சரியா படல. அவ திரும்ப எதுவும் பிரச்சனையில சிக்கிப்பாளோன்னு பயமா இருக்கு. அதுக்கு நீ தான் எங்களுக்கு உதவணும் என்றாள். மேலும் ரேஷ்மாவை உனக்கும் பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். அதனால தானே நீ அவ அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது காஸ்ட்லியான சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்த. அதுவும் இல்லாம ரேஷ்மா ஜான் கிட்ட பேசுறது உனக்கும் பிடிக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் என கூறினாள். அப்போது அன்று அவன் கொண்டு வந்திருந்த சாப்பாடு அவளுக்காக இல்லை என்பதை நினைத்து கிஷோர் லேசாக சிரித்தான். ரேஷ்மாவுக்கு அவன் மேல் நல்ல அபிப்பிராயம் இல்லை என்றாலும் ஜான் அவளிடம் முன்பு தான் தான் உதவி செய்தேன் என்று பொய் சொல்லி ரேஷ்மாவுடன் பழகுவதை யோசித்து பார்த்தான். மேலும் ஜானை பற்றி அவன் சந்தேகப்பட்டான். அவன் ரேஷ்மாவுடன் பழகுவது அவனுக்கும் பிடிக்கவில்லை என்பதை பிரியாவிடம் ஒப்புக்கொண்டான். உடனே பிரியா சந்தோஷமானாள். குட், அப்போ நான் உன்னையும் ரேஷ்மாவையும் சந்திக்க ஏற்பாடு செய்றேன். எப்படியாவது நீ அவ மனசுல இடம் பிடிச்சிரு என்று கிஷோரிடம் சொன்னாள். கிஷோருக்கு ரேஷ்மாவை சந்திக்க தயக்கமாகவே இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்துதான் பிரியா சொன்னதற்கு ஒப்புக்கொண்டான். பின் அடுத்த நாள் பிரியா சொன்னது போல் ஒரு பார்க்குக்கு ரேஷ்மாவை அழைத்து வந்தாள். அங்கு கிஷோர் இருப்பதை பார்த்து ரேஷ்மா அமைதியானாள். பிரியா கண்களால் ஜாடை செய்து கிஷோரை அவளிடம் பேச சொன்னாள். ஆனால் ரேஷ்மா வந்ததிலிருந்து அவளது செல்போனையே பார்த்தபடி இருந்தாள். அப்போது கிஷோர் அவளிடம் பேச முயற்சிக்கும் போது ரேஷ்மா கொஞ்சம் தூர பார்த்து, ஹே ஜான், வா வா என்று அழைத்தாள். கிஷோர் திரும்பி பார்த்தான். அங்கு ஜான் வந்தான். உடனே கிஷோருக்கு இது சரிவராது என்று தோன்ற அங்கிருந்து கிளம்ப அவன் முயற்சித்தான். ரேஷ்மா ஜானுடன் சிரித்து பேசிக்கொண்டே இருந்தாள். அதனை கிஷோரால் பார்க்க முடியவில்லை. பின் சரணிடமும் பிரியாவிடமும் சொல்லிவிட்டு கிஷோர் கிளம்ப முயன்றான். அவர்கள் இருவரும் கிஷோரை இருக்கச் சொல்லி வற்புறுத்தினர். ஆனால் அவன் கேட்கவில்லை. அப்போது கிஷோர் என்று அழைத்த ஒரு குரல் அவன் காதில் கேட்டது. திரும்பி பார்த்தான். ரேஷ்மா அவனை அழைத்தாள். அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, இங்கே இருக்கலாம்ல என்று அவனிடம் ரேஷ்மா சொன்னாள். ரேஷ்மா தன்னிடம் இப்படி பேசியதை கேட்டு கிஷோர் சந்தோஷமானான்.